ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வந்து ஆறு முறை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக வந்து நேற்று வந்து செய்தி சேனலில் வந்து ஒரு நியூஸ் வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் வந்து சிறப்பு tet தேர்வு நடத்துவதற்கு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு செய்தி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்தது, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் இல்லையா. ஸோ அந்த செய்தி நம்ம ஏற்கனவே வீடியோவாக போட்டிருப்போம். அந்த கமெண்ட்டில் பார்க்கும்போதும் சரி, அது ஒரு பத்திரிகை செய்தியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்கான அந்த சிறப்பு tet தேர்வு நடத்துவதற்கு வந்து எதிர்ப்பும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழக முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் மாதிரி வந்து போயிருந்தார் இல்லையா. ஸோ அவரும் வந்து தமிழகம் வந்து நேற்று வந்து திரும்பிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது சார்ந்த முடிவுகள் வந்து கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் முடிவு எடுப்பார் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை செயலாளர், ஸோ அதுக்கப்புறம் ஆசிரியர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வந்து அவங்க ஆலோசனை பண்ணாங்க. பட் இறுதி முடிவு என்பது முதலமைச்சர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க. பட் இது வரைக்கும் தமிழக அரசு எந்த ஒரு முடிவும் எடுக்கல. ஸோ முதலமைச்சர் வந்து தமிழகம் திரும்பி இருக்கிறதுனால மேபி உடனடியாக வந்து அவர்கிட்ட ஆலோசனை வந்து மேற்கொண்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் நமக்கு வந்து அடுத்த கட்டமாக தமிழக அரசு வந்து என்ன பண்ண போகிறாங்க இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அப்படின்றது நமக்கு தெரியும், ரைட்டா? சரி, இந்த செய்தியை ஒரு டைம் நம்ம சொ சொல்லிடுறேன். சப்போஸ் இந்த tet எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம winxclass Academy மூலமாக பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட்டு வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணல ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா eight zero one two seven eight one five six one இது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ இந்த நம்பர் வந்து டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? தவிர படிக்க தேவையான மெட்டீரியல் பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜி, அது பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாஜி, அதாவது குழந்தை வளர்ச்சி கற்றல் கற்பித்தல் திறன் இருக்கு இல்லையா. ஸோ அது பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே நம்ம மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் வந்து பிரிண்ட் போட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஸோ அது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. அவங்க வந்து அதுக்கான ப்ரைஸ் மற்றும் கொரியர் சார்ஜ் சொல்லுவாங்க. அது நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வித் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம், ரைட்டா? சரி, தேவைப்பட்டால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை நம்ம பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்க்ரீன்ஷாட் என்பது சன் நியூஸில் வந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு ஆண்டுகளில் ஆறு tet தேர்வு நடத்த திட்டம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து சிறப்பு tet தேர்வு நடத்துவதும் தமிழக அரசு தமிழ்நாடு அரசு திட்டம் அப்படின்னு மாதிரி வந்திருக்கு. இரண்டு ஆண்டுகளில் ஆறு tet தேர்வு நடத்த திட்டம், இதுதான் அந்த டாபிக் தான். அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் ஆறு ஆசிரியர் தகுதி தேர்வுகளை tet tet நடத்தப்படும்ன்றாங்க. ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு tet தேர்வுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்தது வந்து ரெண்டு ஆண்டுகளில் ஆறு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் இருக்குது, ரைட்டா? ஸோ இந்த செய்தியை தான் நம்ம வந்து பார்க்குறோம். சரி, இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மே நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எவ்வளோ ஆசிரியர்கள் வந்து tet பாஸ் பண்ணாமல் ஏற்கனவே பணியில் உள்ளார்கள் என்ற கணக்கு விவரங்கள் தெரியாது. ஆனால் தோராயமாக ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் லட்சம், அதாவது ஒன்றே முக்கால் லட்சம் ஆசிரியர்கள் வந்து டெட்டு தேர்ச்சி பெறாமல் அப்போ இருக்கக்கூடிய நடைமுறையின்படி அவங்க ஒரு போட்டித் தேர்வு எழுதி போயிருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போயிருக்கலாம். அப்போ அரசோட அப்போ ஏதாவது ஒரு ஒரு முடிவு இருக்கும் இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை முடிவு, ஆசிரியர்களை இப்படி தான் வந்து ஜாயின் பண்ண ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த விதிகளுக்கு உட்பட்டு டெட்டு இல்லாமல் அப்போ வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் செவன் லட்சம் பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. டெட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு உள்ளதாக சொல்கிறாங்க. அவ்வளோதான் வந்து ரெண்டாயிரத்தி அந்த பதினொன்று பன்னெண்டில் டெட்டு வந்தது இல்லையா, அதுக்கப்புறமா பணி நியமனம் பெற்றவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளே தான் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இவ்வளோ லட்சம் ஆசிரியர், அதாவது ஒன் பாயிண்ட் செவன் லட்சம் ஆசிரியர்கள் வந்து பாதிப்படைவார்கள். ஸோ ஒரு ஆசிரியர் கூட பாதிப்படையக்கூடாது, அதுதான் வந்து தமிழக அரசோட நிலைப்பாடு, நாங்கள் ஏதாவது செய்வோம்னு மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரைட்டா? சிறப்பு டெட்டு தேர்வு ஆதரவு எதிர்ப்பு சட்ட சிக்கல்கள் ஆலோசனை. அதாவது கல்வி கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் ஆலோசனை பண்ணும்போது நிறைய ஆசிரியர்கள் சங்கங்களை கூட்டு வந்து கூப்பிட்டு ஆலோசனை பண்ணதில்லை. ஸோ ஒரு சில சங்கங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்கு வந்து சிறப்பு டெட்டு வந்து ஸ்பெஷல் எங்களுக்கு மட்டும் தனியாக வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுதான் வந்து ஆலோசனை பண்ணதாகவும் வந்து சொல்கிறாங்க, அப்படி வைக்கலாமா அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஏதாவது சட்ட சிக்கல்கள் இருக்கா? பணியில் உள்ளவர்களுக்குன்னு ஒரு டெட் எக்ஸாம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ பாருங்க, பணியில் உள்ளவர்களுக்கு சிறப்பு டெட்டு தேர்வு நடத்தக்கூடாது, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் தேர்ச்சி பெற்றோர் எதிர்ப்பு. ஏற்கனவே வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்க வந்து ஒரு சங்கம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மேபி இவங்க அதுக்குன்னு ஒரு கேஸ் போடுவாங்களா, அதுக்கு வந்து சட்ட சிக்கல்கள் வருமா, அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத சட்ட ஆலோசனை வந்து பண்ணுறதா தான் ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இன்னும் வந்து முடிவு பண்ணலை. ரைட்டா? அவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு சிறப்பு டெட்டு வச்சிடலாமான்ற ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து முடிவு பண்ணலை. முதலமைச்சர் வந்திருக்காரு, ஸோ அவர்கிட்ட பேசிட்டு ப்ளஸ் இதுக்கு வந்து நம்ம சிறப்பு டெட்டு வச்சால் அதை வந்து மறுபடியும் வந்து சட்ட சிக்கலில் போய் முடியுமா, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு ஏதாவது வந்து நம்ம அகைன்ஸ்டாக பண்ணுற மாதிரி வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மாதிரி ஏதாவது போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான பாசிபிலிட்டி வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதாவும் நம்ம வந்து பார்க்குறோம். ரைட்டா? சரி, இன்னொன்று நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம், பத்திரிகை செய்தியும் வந்தது நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்னென்னா அந்த தகுதி மதிப்பெண் கட் ஆஃப் மதிப்பெண் வந்து குறைக்க சொல்லி ஒரு கோரிக்கை நம்ம வச்சுருந்தோம் இல்லையா. நான் யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் பத்திரிகை செய்தி வந்தது, எல்லா ஆசிரியர்களுமே அதை வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கையுமே பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து தகுதி மதிப்பெண் குறைச்சாலே நிறைய ஆசிரியர்கள் வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ஓரளவுக்கு வந்து அந்த பாதிப்பு குறையும், இந்த லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றுருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய நடைமுறைப்படி பிசி எம்பிசி எஸ்சிக்கெலாம் பா எஸ்சிக்கெலாம் எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, அதை எழுபத்தஞ்சாக குறைச்சாலே நிறைய ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கையும் வச்சுருக்காங்க. ஸோ என்னோட கோரிக்கை அதுதான். நீங்கள் ஆறு முறை இல்லை, நீ எட்டு முறை பத்து முறை டெட்டு எக்ஸாம் வச்சாலும் அந்த தகுதி மதிப்பெண் என்பதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறவரோட தேர்ச்சி விகிதம் வந்து அதிகமாயிடும். இப்போ இருக்கக்கூடிய தேர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தியில் போடுறாங்க ஃபோர் பாயிண்ட் சம்திங், ஏதோ புள்ளியில் சொல்லியிருக்காங்க, நாலு புள்ளி அதுக்கப்புறம் சம்திங் பர்சன்டேஜ் தான் வந்து தேர்ச்சி விகிதமே இருக்குது. ஸோ தேர்ச்சி விகிதம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு டெட்டில். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவுட் ஆஃப் சிலபஸும் சிலபஸ் ஒன்று ஃப்ரேம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க சிலபஸை தாண்டி அந்த டிஃபிகல்ட்டி லெவல் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணி வந்து கேட்குறாங்க.
ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நமக்கு ஒரு எக்ஸாம் வந்தது, ஜீரோ பாயிண்ட் சம்திங் தான் வந்து பாஸ் பண்ணாங்க தேர்ச்சி விகிதம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இன்னொரு எக்ஸாம் வச்சாங்க. ஸோ tet எக்ஸாம் என்பது வந்து பள்ளி இப்போ இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகம், இப்போ இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகம் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் தான் வச்சுருக்காங்க இல்லையா? புதிய பாடத்திட்டம்ன்றது கரெக்டாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து tet எக்ஸாம் வச்சாங்க. அதுக்கான டிஃபிகல்ட்டி லெவல் வந்து ஆஸ் பர் சிலபஸ் படி வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து டெட்டை வந்து பாஸ் பண்ணிவிடுவாங்க, ரைட்டா? ஆனால் trb வந்து அந்த மாதிரி வைக்காமல் பாஸே பண்ணக்கூடாது, நீ டெட்டே பாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவில் வைக்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் வைக்கிறதுனால தான் நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க. பட் அதர் ஸ்டேட்டில் எல்லாமே வந்து இந்த எண்பத்தி ரெண்டு அப்படின்றது எழு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது செவன்ட்டி ஃபைவ் அப்படின்றத கட் ஆஃப் மதிப்புனா குறைச்சிருக்காங்க. நம்ம தமிழக அரசும் இந்த டைம் ஒரு முறை மட்டும் சலுகையாக எஸ்டிக்கு குறைச்சிருக்கு. ஸோ எஸ்டிக்கு குறைக்கும் போது எஸ்சி, எஸ்சிஏ, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, பிசி, எம்பிசி எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவர்களுக்குமே வந்து இந்த தகுதி மதிப்பெண் குறைக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்குமே இதே நடைமுறை தான் வருது, எண்பத்தி ரெண்டு தொண்ணூறு தான் வருது இல்லையா? ஸோ அவர்களுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர்களுக்குமே இந்த செவன்ட்டி ஃபைவ் கொண்டு வந்துடலாம். ஆனால் அவர்களுக்கு மட்டும், அதாவது ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு மட்டும் தகுதி மதி தகுதி மதிப்பெண்ணை குறைப்பது வந்து சரியில்லை. ஒட்டுமொத்தமாக காமனாக இப்போ புதுசாக எழுதுற எழுதுறவங்களும் சரி, ஏற்கனவே பணியில் இருக்கிறவங்களுமே அந்த தேர்ச்சி கட் ஆஃப் மதிப்பெண்ணை வந்து குறைக்கலாம் அப்படின்றது ஒரு கோரிக்கையாக இருக்குது. அவங்களும் வச்சுருக்காங்க, நாமளும் அதை தான் வைக்கிறோம், ரைட்டா? ஏன்னா நீங்கள் ஆறு டைம் இல்லை அறுபது டைம் வச்சாலுமே அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும், தேர்ச்சி விகிதம் குறைவாக தான் இருக்கும். அது trb வந்து ஆஸ் பர் சிலபஸ் படி இப்போ இருக்கக்கூடிய அந்த பிரேம், அவங்க சொல்லக்கூடிய அந்த சிலபஸ் பிரேம் அதன்படி வந்து tet எக்ஸாம் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. முதலமைச்சர் வந்திருக்காரு. அதே மாதிரி நிறைய கால் நமக்கு வந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ண முடியல, அதாவது ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் அந்த தேர்ச்சி விகிதம் பர்சன்டேஜ் சொல்கிறாங்களே நாற்பத்தி அஞ்சு ஐம்பதுன்னு சொல்லி, அந்த பர்சன்டேஜ் என்பது அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து கிடையாது. ஸோ இப்போ வந்து அது இருக்குது. அப்போ ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் எங்களால் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியல, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னெலாம் வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து ஏற்கனவே பணியில் உள்ளவர்கள் அப்ளை பண்ணுறதுல என்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்றத அரசு வந்து பரிசீலனை பண்ணி அவர்களுக்கு அந்த சிக்கலை தீர்த்து அவர்களும் வந்து டெட்டு அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க வேணும். ஃபஸ்ட்டு வந்து டெட்டு அப்ளை பண்ணுறதுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க பாஸ் பண்ணுறாங்க, ஃபெயில் ஆகிறான்ற ஒரு முடிவு தெரியும். அதே மாதிரி வருஷத்துக்கு வந்து ஆறு tet எக்ஸாம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. வருஷத்துக்கு ரெண்டு முறை tet எக்ஸாம் வச்சாலே போதும். அந்த ரெண்டு முறை அப்படின்றத இந்த மாதிரி வந்து மதிப்பெண், அந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைச்சிட்டு நீங்கள் ரெண்டு முறை வச்சா போதும். எதுக்கு நீங்கள் ஆறு முறை எட்டு முறை வைக்கிறீங்கன்னு தெரியல. அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அப்ளிகேஷன் ஃபீஸ் அறுநூறுவா ஆகுது, அப்போ ஆறு டைம் வைக்கிறீங்க, லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டைம் பாஸ் பண்ணல, மறுபடியும் அடுத்த டைம் எழுதுவாங்க, அடுத்த டைம் பாஸ் பண்ணல, மறுபடியும் அடுத்த டைம் எழுதுவாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க அறுநூறுவா வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கட்டணும். அப்போ வந்து ஃபீஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக இத்தனை முறை வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ என்னோட கோரிக்கை அதுதான், ஆறு முறை நீங்கள் வைக்க வேண்டாம், வருடத்திற்கு இரண்டு முறை போதுமானது. கொஞ்சம் கட் ஆஃப் மதிப்பெண்ணை நீங்கள் குறைச்சிங்கன்னா போதும். அது ஒன்றும் புதுசு கிடையாது, அதர் ஸ்டேட்லேயும் குறைச்சிருக்காங்க, நம்ம தமிழகத்துலையுமே எஸ்டிக்கு குறைச்சிருக்கீங்க. ஸோ கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைச்சிட்டு நீங்கள் வருடத்துக்கு ரெண்டு முறை, இந்த ஆறுன்றதை நாலு முறை, வருடத்துக்கு நான்கு முறை வச்சா போதும். அதே மாதிரி வந்து இந்த சிறப்பு tet எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எதுவும் நம்ம சொல்ல முடியாது, ரைட்டா? அது அது வந்து எதிர்ப்போ ஆதரவோ அந்த நிலைப்பாடுக்கு நம்ம எதுவும் வர முடியாது. அது அரசோட முடிவு. ஸோ ஏன்னா ஒரு அரசு பணி என்பது ஒரு பெரிய கனவு. அதுக்கு அவங்க போகிறதுக்குன்னு ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு தான் போயிருப்பாங்க. அது ஒரு போட்டித் தேர்வு எழுதி போயிருக்கலாம், அல்லது எம்ப்ளாய்மெண்ட் சீனியரிட்டியில் போயிருக்கலாம், ஏதோ ஒன்று அப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் அவங்க போயிருக்காங்க, ரைட்டா? பணி பாதுகாப்பு, ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்புக்குன்னு கஷ்டப்பட்டு போயிருக்காரு, அவர் இருபது முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்காரு, திடீர்னு நீ ரெண்டு வருஷத்துல வெளியே போகணும், நீ டெட்டு பாஸ் பண்ணல அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ரைட்டா? ஸோ உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து வச்சு அதை அந்த ஒரு தீர்ப்பு எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான் எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு tet எக்ஸாம் வைக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ அதனால் சிறப்பு tet என்பதை வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் சிறப்பு டெட்டை வச்சாலும் கூட சிறப்பு டெட்டை வைக்கிறதுக்கான எதிர்ப்புகள் ஏன் கிளம்புது அப்படின்னா, சிறப்பு டெட்டுன்னு வச்சாலே அவர்களுக்குன்னு வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக கேட்டுருவாங்க. ஏதோ ஒரு ஒரு பேருக்கு ஒரு டெ எக்ஸாம்ன்ற மாதிரி வச்சுட்டு அவங்கள பாஸ் பண்ணி அவங்கள வந்து விட்டுவிடுவாங்க. எங்களுக்கு மட்டும் பாஸ் பண்ண முடியாத அளவுக்கு டஃப்பாக கேட்குறீங்க. அந்த எண்பத்தி ரெண்டு எடுக்க முடியல, எழுபத்தெட்டு எழுபத்தொம்பது எண்பது மாதிரி ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போது அந்த அளவுக்கு டஃப்பாக கேட்குறீங்க. ஸோ சிறப்பு tet என்பது வந்து அது ஈஸியாக இருக்கும். நமக்கு காமன் டெட்டுன்றது கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னா அதே மாதிரி இதே டிஃபிகல்ட்டி லெவல், அதாவது சிறப்பு tet வைக்கிறது நீங்கள் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வைப்பீங்க. அப்போ காமன் டெட்லுமே டிஃபிகல்ட்டி லெவலை குறைங்க, ரைட்டா? டிஃபிகல்ட்டி லெவலை குறைச்சிக்கோங்க ஒன்று. ரெண்டாவது கட் ஆஃப் மதிப்பெண்ணு குறைங்க. அப்போ வந்து சிறப்பு டெட்டுன்னு ஒன்று தேவைப்படாது, எல்லாத்துக்குமே காமன் டெட்டே வந்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு விஷயம் செய்யலாம். ஒன்று, கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவலில் அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது கட் ஆஃப் மதிப்பெண்ணும் குறைச்சிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் குறைச்சிங்கன்னா ஆறு முறை தேவையில்ல, வருஷத்துக்கு ரெண்டு முறை வச்சாலே போதும். கண்டிப்பாக ஏற்கனவே பணியில் இருப்பவங்க வந்து பாஸ் பண்ணிவிடுவாங்க, ரைட்டா? ஆனால் அவர்களுக்கு அப்ளை பண்ணுறதுல சில சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு அதை வந்து அதை வந்து கிளியர் பண்ணணும். இப்போ வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டு பாஸ் பண்ணாமல் பள்ளிகளில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு மாதிரி வந்து கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறதா வந்து ஒரு செய்தியை வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் வந்து பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஸோ உங்களுக்கு பணி பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசு வந்து ஏதாவது ஒன்று செய்யும். அது ஒன்று சிறப்பு டெட்டாக இருக்கலாம், அல்லது இது காமன் டெட்டாக இருக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது மதிப்பெண்ணை வந்து குறைக்கலாம், உங்களுக்குன்னு ஏதாவது ரிலாக்ஸேஷன் ஏதாவது சம்திங் ஏதாவது ஒன்று செய்வாங்க அப்படின்றத எதிர்பார்க்குறோம். ஆனால் ஆறு டைம் வைக்கிறேன், எட்டு டைம் வைக்கிறேன், நீங்கள் மாதம் மாதம் ஒரு டெட்டு வைக்கிறேன்றதெல்லாம் ஒரு முடிவாக இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா tet எக்ஸாம் வந்து நான் வந்து மந்த்லி ஒன் டைம் வைக்கிறேன் அப்படின்றது ஒரு தீர்வாக இருக்காது. ஒன்று, கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைங்க, difficulty level as per syllabus படி வைங்க, ரைட்டா? சிலபஸ் என்ன சொல்லுது, எட்டாம் வகுப்பு வரைக்கும் நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு பத்தாம் வகுப்பு வரைக்கும் நாலேஜ் இருந்தால் போதும், அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் நடத்துகிறவருக்கு ஒரு எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்தால் போதும். ஸோ சிலபஸே நீங்கள் ஒன் டு ஃபைவ் தான் கொடுக்குறீங்க, பேப்பர் டூக்கு சிக்ஸ் டு எயிட் தான் கொடுக்குறீங்க. ஆஸ் பர் சிலபஸ் படி கேட்டுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரைட்டா? ஸோ சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறது ஒன்று, இங்கே கேட்குறது ஒன்றுன்றதுனால நிறைய பேரால் வந்து பாஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் இப்போ தான் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஏற்கனவே வந்து அவங்க வந்து tet எழுதியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அப்படி ஒரு தீர்ப்பு அதுக்கு முன்னாடி கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுவாங்க. tet எக்ஸாம் வந்து விலக்கு, அவங்களுக்குலாம் வந்து எழுதியிருக்க மாட்டாங்க இதுக்கு முன்னாடி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுத போகிறாங்க. அப்படிங்கும்போது அவர்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும்போது இந்த கட் ஆஃப் மதிப்பெண் கொடுக்குறதும் டிஃபிகல்ட்டி லெவல் கொடுக்குறதும் சரியாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஜாபுக்கு போல் வீட்டிலேருந்து நம்ம படிக்கிறோம், ரைட்டாக? வீட்டிலேருந்து நம்ம படிக்கிறோம், முழு நேரமாக நம்ம படிக்கலாம். நம்ம இப்போ தான் ஜாப்பை தேடிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசாகுது, முப்பது வயசாகுதுன்னா படிக்கலாம். ஏற்கனவே நாற்பது வயசாகுது, ஐம்பது வயசாகுது, அவங்க ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பள்ளியிலே வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது இப்போ அவங்க ப பள்ளியில் போயிட்டு பாடம் சொல்லி கொடுப்பாங்களா, இல்லை உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்களா? இப்போ டெட்டு கம்பல்சரி பாஸ் பண்ணணும்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க லீவ் போட்டு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி வந்து பள்ளி மாணவர்கள் பாதிப்பாங்க? ஸோ பள்ளி மாணவர்கள் பாதிக்கக்கூடாது. அவங்க சொல்லியும் கொடுக்கணும், ஸ்கூலுக்கும் போகணும், ஸ்கூல் வேலையும் செய்யணும், அந்த வேலையும் பார்க்கணும், ஒரு சைட் பை சைடு வந்து படிக்கணும். இப்போ ரெண்டுமே அவங்க பார்க்கும்பொழுது அவங்களால வந்து இப்போ இருக்கக்கூடிய டெட்டு நடைமுறைப்படி அந்த கட் ஆஃபை ரீச் பண்ண முடியுமா, இந்த டிஃபிகல்ட்டி லெவலில் அவங்களால அட்டன் பண்ண முடியா முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இல்லையா? ஸோ அவர்கள் தரப்புலேருந்து நம்ம யோசிக்கணும். ஏற்கனவே ஜாப்பில் இருக்கிறவங்களோட தரப்புலேருந்து அவங்க யோசிக்கிறாங்க, எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேணும், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புனால எங்களுக்கு வேலை போயிடக்கூடாது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அவங்க சைடில் அவங்க நியாயத்தை சொல்கிறாங்க, இவங்க சைடில் இவங்க நியாயத்தை சொல்கிறாங்க, ரைட்டா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசாக இருந்து யாரும் பாதிக்காத வண்ணம் பொதுப்படையாக நேர்மையான முறையில் எல்லாருக்கும் வந்து சாதகமாக இருக்கிற மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்புனால தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாரும் பாதிக்காமல், ஏற்கனவே பணியில் இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக எழுதுனாலும் சரி, எல்லாத்துக்கும் காமனாக இந்த மாதிரி க கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைக்கிறது, டிஃபிகல்ட்டி லெவலில் அந்த சிலபஸ் படி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சு கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம் வைக்கலாம். உடனடியாக இன்னொரு சிறப்பு தேர்வு. சிறப்பு தேர்வு என்பது அரசு பணியில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, காமனாகவே பொதுவாகவே இப்போ நவம்பரில் ஒரு எக்ஸாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்தது வந்து ஜனவரி பிப்ரவரியில் இன்னொரு எக்ஸாம் வந்து பொதுவாக, அதாவது பணியில் இல்லாதவர்கள் இருக்காங்களே அவர்களுக்குமே இன்னொரு சிறப்பு சிறப்பு டெட்டு மாதிரி வந்து உடனடியாக இன்னொரு தேர்வு கொடுப்பதும் வந்து சரியாக இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த செய்தி போயிட்டுருக்கு, ரைட்டா? தமிழக மு தமிழக முதலமைச்சர் தமிழகம் வந்து திரும்பிட்டார் வெளிநாட்டிலேருந்து. ஸோ சில தினங்களில் வந்து கண்டிப்பாக அரசோட நிலைப்பாடு என்ன, அவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்றத செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் பணியில் இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக எழுதுனாலும் சரி, நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணி படிங்க, ரைட்டா? ஸோ தமிழக அரசு என்ன முடிவு பண்ண போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து சீராய்வு மனுன்னு சொல்லுவாங்க, அதாவது ரிவ்யூ பெட்டிஷன் மாதிரி அந்த தீர்ப்பில் சில மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு சீராய்வு மனு மாதிரி போடலாமான்றது சட்ட ஆலோசனை வந்து போயிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதையும் வந்து முடிஞ்சால் அதையும் வந்து பண்ணுறதுக்கு தமிழக அரசு வந்து பார்ப்பாங்க, ரைட்டா? ஸோ எல்லாமே வந்து ஆலோசனை தான். எல்லாமே வந்து என்னென்னா ஒரு இறுதி டிசிஷன் எடுக்காமல் எல்லாமே ஆலோசனை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரைட்டா? ஸோ இறுதி முடிவு ஏதாவது ஒன்று எடுப்பாங்க. அந்த முடிவு என்பது எல்லாருக்கும் வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்குன்றதை நாம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ இந்த செய்தியை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக எப்படி நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ண, கொஞ்சம் நாகரிகமான முறையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த டெட்டு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பேரில் வந்து கமெண்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து அநாகரிகமாக வந்து கமெண்ட் பண்ணி ஃபைட் பண்ணுற மாதிரியான கமெண்ட்லாம் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். இந்த சிறப்பு டெட்டுன்னு ஒரு நியூஸ் வந்தது இல்லையா? ஸோ அப்பயே அந்த வீடியோட கமெண்ட்ஸில் பார்க்கும்போது ஆதரவுன்ற பேரில் அல்லது எதிர்ப்புன்ற பேரில் வந்து பேட் கமெண்ட்லாம் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. நம்மளாம் ஆசிரியர்கள், படித்தவர்கள். நான் பள்ளி மாணவர்களுக்கு நம்ம வந்து பாடம் மட்டுமல்ல டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படின்றதுனால உங்களுடைய கருத்துக்கள் வந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது வந்து நாகரிகமான நாகரிகமான முறையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், ரைட்டா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், நீங்கள் tet எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.